முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு வரலாற்று பாடத்துக்கான முக்கியமான தலைப்புகள்ல இருந்து கிளாஸஸ் பார்த்துட்டு இருக்கோம். So from our history subject, சரிங்களா? ஸோ இன்னைக்கு யூனிட் ஃபோர்ல டல்ஹவுசியும் அவருடைய வாரிசு இழப்பு கொள்கையும், டாக்ட்ரின் ஆஃப் லேப்ஸ்ன்னு சொல்லி இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. ஸோ அந்த டல்ஹவுசியும் வாரிசு இழப்பு கொள்கையும் பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். So let us start with the class. So when we come to P G T R B examination, P G T R B ஹிஸ்டரியை பொறுத்தளவு மூன்று யூனிட், சரிங்களா? ஸோ அதாவது அலகு நான்கு, ஐந்து, ஆறு ஆனது மாடர்ன் இந்தியன் ஹிஸ்டரி பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடியது. இந்த மாடர்ன் இந்தியன் ஹிஸ்டரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ கிழக்கிந்திய கம்பெனியோட தொடக்கத்துல இருந்து சுதந்திரத்துக்கு பின் இந்தியா, அதாவது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்பாங்க. ரிமெம்பர் that உங்களுக்கு பண்டைய கால இந்தியா ஒரே யூனிட்ல முடிஞ்சிரும். பண்டைய கால இந்தியால நீங்க எவ்வளவுதான் படிச்சாலும் அதுல ஒரு யூனிட் தான். ஸோ ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும் பொழுது ஒரு யூனிட்டுக்கு பத்து கொஸ்டின் நம்ம வச்சா கூட உங்களுக்கு பண்டைய கால இந்தியால இருந்து பத்து கொஸ்டின் தான் வரப்போகுது. அதே மாதிரி இடைக்கால இந்திய வரலாறுல உங்களுக்கு ரெண்டு யூனிட் இருக்கு அப்படின்னா அதுல இருபது கேள்விகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. And coming back to modern Indian history, நவீன இந்திய வரலாறை பொறுத்தளவு மூணு யூனிட்ஸ் உங்களுக்கு சிலபஸ்ல இருக்கு. Which means முப்பது கேள்விகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாடர்ன் இந்தியன் ஹிஸ்டரியில இருக்கும், சரிங்களா? ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அலகு நான்கு, ஐந்து, ஆறு மூன்றுமே வந்து நவீன இந்திய வரலாறு தான். ஸோ தற்போ தற்கால இந்திய வரலாறுன்னு கூட இதை சொல்லுவாங்க. அலகு நாளை பொறுத்தளவு பெரும் கிளர்ச்சின்னு சொல்லக்கூடிய ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கிளர்ச்சி நடப்பதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாமே இதுல வரும். அலகு ஐந்துல ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அதாவது முடியாட்சி முதல் சுதந்திரம் வரை. பெரும் கிளர்ச்சி முடிந்த உடனேயே ஆஹ் ராணியார், இங்கிலாந்து ராணியார் வந்து ஆட்சியை கையில எடுப்பாங்க. முடியாட்சி நடக்க ஆரம்பிக்கும். அதுல இருந்து முதல் சுதந்திரம் வரை நைன்டீன் ஃபார்ட்டி செவன் இண்டிபெண்டன்ஸ் வரைக்கும் வந்து படிக்க வேண்டியது இருக்கும். அண்ட் ஆஃப்டர் that அலகு ஆறு சிக்ஸ்த் யூனிட்டை பொறுத்தளவு சுதந்திரத்திற்கு பின் இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரை நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம படிக்க வேண்டியது இருக்கும். Remember that the weightage is more for modern Indian history, சரிங்களா? ஸோ அதனால எந்த யூனிட்டுக்கு எவ்வளோ நான் கான்சென்ட்ரேட் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் யோசிச்சுக்கோங்க. அண்ட் ஆஸ் வெல் அஸ் விடியல் அப்படிங்கிறது கிழக்குல மட்டும் கிடையாது, நம்மளுடைய உழைப்புல தான். உங்களுக்கான விடியல் எப்போ உங்களுக்கு கிடைக்கும்னா when you start working on yourself, சரிங்களா? ஸோ உங்களுடைய உழைப்பால மட்டும்தான் உங்களுக்கான விடியல் கிடைக்கும். அண்ட் நம்மளோட உழைப்புன்னு சொல்லக்கூடியது முழுக்க முழுக்க நம்ம கல்வியை மட்டுமே நம்பி கல்வியோட வழியில வந்து வர்றோம். கல்வியாளர்களாக மாற போறீங்க எல்லாரும். Start your preparation now, never wait for anything, சரிங்களா? So use every minute as an opportunity. And coming back to uh, our academy, from our academy, we are providing courses for various subjects. கீழே மென்ஷன் பண்ணப்பட்டிருக்க எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே கிளாஸஸ் நடந்துட்டு இருக்கு. அண்ட் ஆல்சோ Fresh batches December ஃபைவ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, இன்க்ளூடிங் ஹிஸ்டரி சப்ஜெக்ட். ஸோ ஹிஸ்டரியை பொறுத்தளவு ஆன்லைன் கோர்சஸ்க்கு now recently we had announce an offer, limited time offer only. சரிங்களா? ஸோ வெரி லிமிடெட் டைம் தான் அது. டிசம்பர் ஃபைவ்ல கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. And remember that this is only of ten thousand rupees. சரிங்களா? So nine thousand nine hundred and ninety nine தான். And also it will have twelve books, live and recorded classes. So live and recorded classes ரெண்டுமே இருக்கும். Early morning five to seven, காலை ஐந்து முதல் ஏழு மணி வரை உங்களுக்கு லைவ் கிளாஸஸ் நடக்கும். உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் டைரெக்டாகவே கேட்டு சால்வ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதே கிளாஸஸ் ரெக்கார்டட் மோட்ல உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நீங்க எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ, இல்லை அகெயின் நீங்க ரிவிஷனுக்காக யூஸ் பண்ணனாலும், எத்தனை how many times you want, you can play it and learn from that. Now coming to the next one, test series. தினம் நடக்கக்கூடிய வகுப்புகள்ல இருந்து டெய்லி டெஸ்ட் நடக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு வார இறுதியிலையும் அந்த வாரம் முழுக்க என்னெல்லாம் நீங்க படிச்சீங்களோ அதுக்கான டெஸ்ட்டும் நடக்கும். சரிங்களா? So to join our courses, the first instalment is just four thousand rupees. நீங்க நாலாயிரம் ரூபாய் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரெஸ்ட் ஆஃப் the அமௌண்ட்டை பே பண்ணிக்கலாம். Remember that we are giving twelve printed books. பன்னிரெண்டு புத்தகங்கள் உங்கள் கைகளில் கொடுக்கப்படும். சரிங்களா? ஸோ இந்த பன்னிரெண்டு புத்தகங்கள்ல பத்து புத்தகங்கள் ஹிஸ்டரிக்கு மட்டுமே. அதுல இருக்கக்கூடிய சிலபஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒவ்வொரு புத்தகமாக பத்து புத்தகங்கள் உங்களுடைய கைகள்ல இருக்கும். அண்ட் ஆஸ் வெல் அஸ் ஒரு question bank, P G T R B examination new syllabus பேஸ்டா இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின் பேங்க் உங்க கையில இருக்கும், which will have old question papers also, earlier previous year question பேப்பர்ஸும் இருக்கும். And coming to the next one, Tamil மொழி தகுதி தேர்வு. எல்லாருமே வந்து இதை க கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும், கம்பல்சரி எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ தமிழ் மொழி தகுதி தேர்வுக்குமான ஒரு புத்தகம் உங்களுக்கு வழங்கப்படும். So P G T R B two thousand twenty five பொறுத்தளவு சிலபஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. Any time they can announce a notification. So start your preparation now, wait பண்ண வேண்டாம். And also if you want our uh, want to join our course immediately, you can join. December five we are starting the new batches. சரிங்களா? ஸோ ரொம்ப நாள் கிடையாது, இரண்டுல இருந்து மூன்று நாட்கள்ல நம்ம கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. So for admissions and further details நீங்க கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்க் மூலமா ஃபர்தர் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஆஸ் வெல் அஸ் நம்பர்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும், அந்த நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணியும் உங்களுக்கான டீடைல்ஸை நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கலாம், ஆர் குவாரிஸை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So now entering into a new topic, டல்ஹவுசியும் வாரிசு இழப்பு கொள்கையும், டாக்ட்ரின் ஆஃப் லேப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த டல்ஹவுசியும் வாரிசு இழப்பு கொள்கையும் மாடர்ன் இந்தியன் ஹிஸ்டரியை பொறுத்தளவு கண்டிப்பா கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். டல்ஹவுசி பொறுத்தளவு ஒரு சிறந்த ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி பிரிட்டிஷாருக்கு மிகப்பெரிய அளவுல அவர்களுடைய பேரரசை இந்தியாவுல விரிவுபடுத்தி கொடுத்தவர் அப்படின்னு சொல்லியும் சொல்லலாம். ஸோ டல்ஹவுசியும் அவருடைய வாரிசு இழப்பு கொள்கையும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக்.
ஸோ டல்ஹவுசியும் வாரிசு இழப்பு கொள்கையில வாரிசு இழப்பு கொள்கை அப்படின்னு சொல்லும் பொழுதே நமக்கு நல்லாவே தெரியும், எயிட்டீன் பிப்டி எயிட் பெரும் கிளர்ச்சி, சாரி பிப்டி செவன் பெரும் கிளர்ச்சின்னு சொல்லக்கூடியது. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் பெரும் கிளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது இந்த வாரிசு இழப்பு கொள்கை. ஸோ எந்த மன்னர்களுக்கெல்லாம் வாரிசு இல்லையோ அந்த நாடுகள் அனைத்தும் ஏதாவது ஒரு முறையில் பிரிட்டிஷாரோடு இணைக்கப்படும். இது வாரிசு இழப்பு கொள்கையாக கருதப்பட்டது. ஒருவேளை அவங்க அடாப்ஷன் பண்ணாலும் கூட, அதாவது தத்தெடுத்தாலும் கூட, அந்த தத்தெடுத்த மகன்களுக்கு அனைத்து உரிமைகளும் கொடுக்கப்படாது. முக்கியமா அரச உரிமைகள் கொடுக்கப்படாது. அவருடைய தந்தையோட தனிப்பட்ட சொத்துக்களுக்கு உரிமை இருக்கு, அரசாளும் உரிமைய பிரிட்டிஷார் கொடுக்கல. இதுல இன்னொரு குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாடுகள் எல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் பிரிட்டிஷாரோடு ஒரு தொடர்புல இருக்கணும். சோ ஏதாவது ஒரு ரிலேஷன்ல இருந்தா மட்டும்தான் அவங்களால இதை எக்ஸிக்யூட் பண்ண முடியும். So remember that. வாரிசு இழப்பு கொள்கை என்பது டல்ஹௌசி பிரபுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இணைப்பு கொள்கை. ஸோ இது ஆயிரத்தி எண்ணூத்தி நா நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பத்தி ஆறு வரை இதை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு. ரிமெம்பர் that இவருடைய டைம் பீரியட் தான் இந்த வருடங்கள் எல்லாமே, சரிங்களா? ஸோ இவரு ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பத்தி ஆறு வரை கவர்னர் ஜெனரலா இருந்தாரு. அண்ட் ஆல்சோ ஆங்கிலேயர்களோட அந்த அரசாட்சி அமைப்பை விரிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்டதான் இந்த டாக்ட்ரின் ஆஃப் லேப்ஸ். இதை முழுக்க முழுக்க டல்ஹவுசியே கொண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணல. நிறைய இடங்கள்ல டல்ஹவுசி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா it is devised by the court of டிரெக்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இயக்குனர்கள், கம்பெனியோட இயக்குனர்கள் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கும். அந்த கம்பெனியோட டிரெக்டர்ஸ் தான் இதை ஃப்ரேம் அப் பண்ணியிருப்பாங்க. அதை டல்ஹவுசி எடுத்து தனக்கேற்ற மாதிரி மாற்றி அதை முழுவதுமாக எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பாரு, சரிங்களா? ஸோ இந்த கொள்கையானது ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலேயே கிழக்கிந்திய கம்பெனியின் இயக்குநர்கள் நீதிமன்றத்தால் வகுக்கப்பட்டது. சிறிய மாநிலங்கள் எல்லாத்தையும் இணைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு மிகப்பெரிய அரசுகளும் இணைக்கப்படுது, சரிங்களா? சோ பிராந்திய எல்லைகளை விரிவுபடுத்துவதே இதோட முக்கிய கொள்கையாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். And coming to the important part. So ஒவ்வொரு சமஸ்தானமும் ஒவ்வொரு அரசாட்சியும் ஆண் வாரிசு இல்லை அப்படின்னா கிழக்கிந்திய கம்பெனி நேரடியாகவோ மறைமுகமாகவோ தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள இவங்க எடுத்துக்கலாம். அண்ட் அதே மாதிரி ஒரு த ஒரு மன்னரானவர் தனக்கான ஆண் வாரிசு இல்லைன்ற பட்சத்துல அவரு தத்தெடுத்துக்கலாம். ஆனா அந்த தத்தெடுக்கப்பட்ட குழம்பு குழந்தைக்கு தந்தையோட தனிப்பட்ட உடைமைகளும் சொத்துகள் மட்டுமே கொடுக்கப்படும். அவருடைய அரச பதவியோ டைட்டிலோ இல்ல அந்த அரசாளும் உரிமையோ கொடுக்கப்படாது. அது பிரிட்டிஷாரால் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ரூலர் இருக்காரு அப்படின்னா அவரோட பேலஸை வந்து அந்த பையன் எடுத்துக்கலாம். ஆனா அவரோட அரசாட்சி அரியணை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஆட்சி செய்யும் உரிமைங்கிறது அவருக்கு இருக்காது. அந்த பேலஸ் அவரோட தான் இருக்கும். ஏன்னா அது தனிப்பட்ட ஒரு தந்தையோட சொத்தாக இருக்கும் பட்சத்துல அதை வந்து அவங்களுக்கு கொடுத்திருப்பாங்க.
மற்றபடி அந்த நாடு முழுவதும் பிரிட்டிஷாரோடு இணைக்கப்படும். ஆனா அதே மாதிரி அவர்களுக்கு எந்த விதமான ஓய்வூதியத்தையும் பெறும் தகுதி கிடையாது. சரிங்களா? சோ ஓய்வூதியம் சொல்லக்கூடிய விஷயத்தையுமே வந்து கொடுக்க மாட்டாங்க. இதுதான் பின்னாடி பெரும் கிளர்ச்சி உருவாவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்ததுன்னு கூட சொல்லலாம். சரிங்களா? So let us see one by one. So Dalhousie பிரபுவை பொறுத்தளவு எயிட்டீன் ஃபார்ட்டி எயிட்ல இருந்து எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் வரை வந்து இவர் கவர்னர் ஜெனரலா இருக்கிறாரு. இந்தியாவுல கவர்னர் ஜெனரலா இருக்கிறாரு. ஸோ இதுல எயிட்டீன் ஃபார்ட்டி எயிட்ல இருந்து இவர் ஒவ்வொரு இடமாக வாரிசு இழப்பு கொள்கை மூலமாக அனெக்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அண்ட் எயிட்டீன் பிப்டி செவன்ல அந்த பெரும் கிளர்ச்சி வெடிச்சதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தனால இந்த ஒரு கொள்கைய அந்த கிளர்ச்சியின் பொழுது இருந்த வைஸ்ராயாக இருந்தவர், சரிங்களா? சோ அதுக்கப்புறம் வைஸ்ராய் போஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆகும். வைஸ்ராயாக இருந்த கேனிங் பிரபுன்னு சொல்லக்கூடியவர் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இந்த கொள்கையை வாபஸ் பெறாரு அல்லது நீக்குகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எயிட்டீன் பிப்டி செவன் அதாவது அந்த பெரும் கிளர்ச்சி நடந்ததுக்கு அப்புறம் எயிட்டீன் பிப்டி எயிட்ல மகாராணியார் ஒரு சட்டம் இஷ்யூ பண்ணுவாங்க. அதுல இனிமேல் இந்த எக்ஸ்டென்ஷன் சொல்லக்கூடியது டெரிட்டோரியல் எக்ஸ்பான்ஷன் இருக்காதுன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணாங்க. சரிங்களா? அதாவது இந்த பார்டர்ஸ் எல்லாத்தையும் நாங்க விரிவுபடுத்த மாட்டோம். ஸோ மன்னர்களுக்கான உரிமை அவர்களுக்கானதை அவர்களே தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வந்து ப்ராமிஸ் பண்ணப்பட்டது. ஸோ எயிட்டீன் பிப்டி நைன்ல வாரிசு இழப்பு கொள்கையை வாபஸ் பெறாங்க. சரிங்களா? ஸோ ஆனா இந்த கொள்கை கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே எயிட்டீன் டுவெண்ட்டி ஃபோர்லயே கிட்டூர்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்த அதற்கடுத்து ஆள்வதற்கு வாரிசு இல்லாத காரணக்கட்டத்தினால் பிரிட்டிஷார் தங்களோட கைகள்ல எடுத்துட்டாங்க. சரிங்களா? ஸோ the first பிளேஸ்ன்னு சொல்லலாம். வாரிசு இழப்பு கொள்கைன்னு ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு பிளேஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ரீசன்னால இணைக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். அதை கிட்டூர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க, which is in Karnataka. Karnataka பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு இடம். சரிங்களா? ஸோ நான் கம்மிங் பேக் டு வாரிசு இழப்பு கொள்கை. இந்த வாரிசு இழப்பு கொள்கை மூலமாக எந்தெந்த இடங்கள் எந்தெந்த வருடங்கள் இணைக்கப்பட்டதுன்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. கேள்விகளை பொறுத்தளவு கால வரையறைப்படி வரிசைப்படுத்துகன்னு ஒரு முறை இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க கொடுக்கப்பட்டதுல நாலு சிட்டி கொடுத்துருவாங்க. நாலு சிட்டிஸ் ஆர் நாலு எம்பையர்ஸ் கிங்டம்ஸை கொடுத்துட்டு கால வரையறைப்படி வாரிசு இழப்பு கொள்கையின் மூலம் இணைக்கப்பட்டவை எவை, கால வரையறைப்படி வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த ஒரு டைம் பீரியட்ல உங்களுக்கு இந்த இயர் வைஸ் எதெல்லாம் அனெக்ஸ் ஆச்சு, எதெல்லாம் ஃபர்ஸ்ட் அனெக்ஸ் ஆச்சு அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? எப்படி இணைக்கப்பட்டதுன்றது தெரிஞ்சிருக்கணும். வாரிசு இழப்பு கொள்கை மூலமாக முதன் முதலாக இணைக்கப்பட்டது சத்தாரா ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டுல. அதுக்கப்புறம் ஜெய்ப்பூர், சம்பல்பூர் ஃபார்ட்டி நைன்ல இணைக்கப்படுது. அதுக்கப்புறம் பகாத்துன்னு சொல்லக்கூடிய இடம், உதய்பூர், ஜான்சி, நாக்பூர்.
ஜான்சி நாக்பூர் பின்னாடி இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சத்தாரா தான் முதல்ல இணைக்கப்பட்டதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜெய்ப்பூரும் சம்பல்பூரும் ஒரே வருடத்துல இணைக்கப்பட்டிருக்கு எயிட்டீன் ஃபார்ட்டி நைன் அப்படின்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. So some here here and there, சரிங்களா? ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இருக்கும். ஜான்சியும் நாக்பூரும் தான் கடைசியா இணைக்கப்பட்டது அப்படின்றது மட்டும் நல்லா ஞாபகம் இருக்கட்டும். And coming to the next one, இந்த கொள்கையின்படி நானா சாஹிப் அப்படின்னு சொல்லக்கூடிய மராட்டிய இரண்டாம் பேஷ்வா பாஜிராவ், சரிங்களா? ஸோ இரண்டாம் பேஷ்வா பாஜிராவ் வந்து கடைசி பேஷ்வான்னு சொல்லுவாங்க. அவருடைய அடாப்டட் சன், தத்தெடுக்கப்பட்ட மகன் தான் நானா சாஹிப். இந்த நானா சாஹிப்பை பொறுத்தளவு இந்த பேஷ்வா பாஜிராவோட தத்தெடுக்கப்பட்ட மகனாக இருந்ததுனால அவருக்கு ஓய்வூதியமும் பட்டங்களும் மறுக்கப்படுது. ஸோ இவர் இதனாலேயே பெரும் கிளர்ச்சியில பெருமளவு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாருன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ ரிமெம்பர் that. இது ஒரு முக்கியமான நிகழ்வாக கருதப்படுது இந்த வாரிசு இழப்பு கொள்கையில, சரிங்களா? ஸோ நானா சாஹிப்புக்கு அவருடைய உரிமைகள் மறுக்கப்படுது, ஓய்வூதியமும் மறுக்கப்படுது. அண்ட் எயிட்டீன் பிப்டி சிக்ஸ்ல பொறுத்தளவு பிப்ரவரி ஏழாம் தேதி ஆவாத் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், மற்ற இடங்கள்ல வாரிசு இல்லாட்டினாதான் இணைக்கப்பட்டிருக்கு. சத்தாரா, ஜெய்ப்பூர், சம்பல்பூர், பகாத், உதய்பூர், ஜான்சி எல்லா இடங்கள்லயுமே வாரிசுகள் கிடையாது, இணைத்தார்கள், வாரிசு இழப்பு கொள்கை மூலமாக இணைத்தார்கள். சரி, ஆவாத் பொறுத்தளவு நவாப் அப் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சியாளர் இருக்கிறாரு. அவருக்கு மூன்று மகன்கள் இருக்காங்க, சரிங்களா? சோ பிளட் ரிலேஷனா மூன்று மகன்கள் இருக்காங்க. இருந்தாலும் கூட அந்த ஆவாத் பகுதி முக்கியமான பகுதியாக இருந்த காரணகட்டத்தினால ஆவாத்தை தங்களோட இணைக்க விரும்புகிறார்கள் பிரிட்டிஷர்ஸ். சோ அதனால வாரிசு இழப்பு கொள்கை அங்க செயல்படுத்த முடியாதுன்ற காரணத்தினால நிர்வாகம் தவறாக நடிக்கிறது. சோ நிர்வாக முறை சரியில்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு ஆவாத்தையும் இணைக்கிறார்கள். வாரிசு இழப்பு கொள்கை காலகட்டத்தில் இந்த கொள்கைப்படி இணைக்கப்படாத ஒரு இடம் ஆவாத், சரிங்களா? சோ உண்மையான காரணம் தவறான நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு இணைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே மூன்று மகன்கள் ஆவாத்தோட நவாப்புக்கு இருக்கிறாங்க, சரிங்களா? சோ ஞாபகம் வச்சுக்கோங்க, Awadh is not annexed by doctrine of lapse. ஆனா அதே நேரம் சம் அதர் ரீசன், மிஸ் கவர்னன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, தவறான நிர்வாகம் அப்படின்ற ஒரு காரணத்தினால இணைக்கப்படுது. இந்த விஷயங்கள் எல்லாமே ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டோட பெரும் புரட்சிக்கு வித்திட்டது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறோம். முக்கியமா ஜான்சி, ஜான்சி ராணி லட்சுமிபாய் ஆகட்டும், நானா சாஹிப் ஆகட்டும், இவர்கள் எல்லாருமே இந்த ஒரு மிக பெரும் கிளர்ச்சியில பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அண்ட் மோர் ஓவர் லார்ட் டல்ஹவுசியை பொறுத்தளவு இந்த பார்டர்ஸை எக்ஸ்டெண்ட் பண்ணது மட்டும் இல்லாம முகலாய மன்னரையும் பதவியில இருந்து இருக்கணும், அவரோட பதவியை அதோட நிப்பாட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாரு. But that was executed later by Canning.
சரிங்களா? சோ அதாவது டல்ஹௌசி இனிமே முகலாய மன்னர் இருக்க மாட்டாரு, அவருக்கான டைட்டில் அவரோட முடியுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவரோட முகலாய பேரரசு இவருடன் முடியுது அப்படின்னு சொல்லி பகதூர் ஷாவை குறிப்பிடுறாங்க. ஆனா டல்ஹௌசி காலகட்டத்துல அது செயல்முறைக்கு வரல. கேனிங் பிரபு தான் அதை அனௌன்ஸ் பண்றாரு எயிட்டீன் பிப்டி சிக்ஸ்ல. சரிங்களா? சோ டல்ஹௌசி இந்தியால இருந்து கிளம்புன உடனே கேனிங் வந்து முகலாய பேரரசோட பட்டத்தை பறிக்கிறார். சரிங்களா? சோ அவர் தான் கடைசி மன்னராக இருக்க போறாரு, அதுக்கப்புறம் யாரும் முகலாய மன்னர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாரு லார்ட் கேனிங். ஓகே, சோ இப்ப வாரிசு இழப்பு கொள்கை அப்படின்ற விஷயத்தை மட்டும் தான் நம்ம பார்த்திருக்கோம். டல்ஹவுசின்னு சொல்லும் பொழுது he is a person, a very important person in modern ஹிஸ்டரின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்தியாவோட வளர்ச்சிக்கு வித்திட்டவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? So father of modern developing இந்தியான்னு கூட குறிப்பிடக்கூடியவர். இவருடைய காலகட்டத்துல விதவை மறுமண சட்டம் பாஸ் ஆகுது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல. பெண் சிசு கொலையை நிறுத்த முயற்சிக்கிறாரு. அதே மாதிரி முதல் ரயில்வே ட்ராக்குன்னு சொல்லக்கூடியது ரயில்வே லைன் வந்துட்டு பாம்பேல இருந்து தானே வரைக்கும் எயிட்டீன் பிப்டி த்ரீல இவருடைய டைம் பீரியட்ல தான் செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாம கல்கத்தாவில் ராணிகஞ்சிற்கும் அதே மாதிரி கல்கத்தாவில இருந்து ராணிகஞ்சிற்கு ரெண்டாவது பாதை வந்து அமைக்கிறாங்க. தந்தித்துறை பொறுத்தளவு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி இரண்டுல கல்கத்தா டு டைமண்ட் ஹார்பர்னு சொல்லக்கூடிய இடத்துல முதன் முதல்ல தந்தி முறை தொடங்கப்படுது. சரிங்களா? சோ ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டுலயே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ட்ரையல் பார்ட்டா கல்கத்தா டைமண்ட் ஹார்பர் இந்த இரண்டு இடத்துக்கும் இடைப்பட்ட தூரத்தை வந்து கவர் பண்றாங்க. ஐம்பத்தி ஒண்ணுலயே ட்ரையல் முடியுது. தந்தி துறைன்னு சொல்லக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலகிராஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டே ஏற்படுத்துறாரு. அதற்கான வருடம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி இரண்டு. அதே மாதிரி அடுத்ததாக ரொம்ப வாஸ்டா ரெண்டு சிட்டியை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டெலகிராஃப் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. தந்தியை வந்து தொடங்குறாங்க. அது கல்கத்தால இருந்து ஆக்ரா வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு லைனாக இருக்குது. இது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலுல போடப்பட்ட முதல் தந்தி அமைப்பாக இருக்குது. இரண்டு நகரத்தை இணைக்கக்கூடிய விஷயமாக. கல்கத்தா டைமண்ட் ஹார்பர் ரொம்ப கிட்டக்க இருக்கக்கூடிய விஷயங்கள், அதனால அது ரொம்ப பெரிய விஷயமா பேசப்படலை. ஸோ ஆப்ஷன் உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் நீங்க ஆன்சர் பண்ணணும். கல்கத்தா டைமண்ட் ஹார்பர் இருந்தா அதுதான் சரியான விடை. அது கொடுக்கல அப்படின்னா கல்கத்தா டு ஆக்ராவும் சரியான விடை தான். சரிங்களா? ஸோ அடுத்தது தபால் அலுவலக சட்டம், போஸ்ட் ஆபீசர்ஸ் ஆக்டும் வந்து இவர் இவரோட டைம் பீரியட்ல தான் ஸ்டார்ட் ஆகுது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலுல. பொதுப்பணித்துறைன்னு சொல்லக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் பப்ளிக் சர்வீசஸும் இவர் எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. சரிங்களா? ஸோ அதாவது நிறைய கட்டமைப்புகள் நடக்குது இல்லைங்களா, அதெல்லாம் ஓவர்வியூ பண்ணணும், சூப்பர்வைஸ் பண்ணணுன்றதுக்காண்டியே ஒரு துறையை ஏற்படுத்துறாரு. அது பொதுப்பணித்துறை. இவருடைய காலகட்டத்துல நடந்த இரண்டு முக்கியமான போர்கள், இரண்டாம் ஆங்கிலோ சீக்கிய போருன்னு சொல்லக்கூடியது, பஞ்சாப்பை இதன் மூலம் இணைக்கிறாங்க. சரிங்களா? சோ போர்கள் மூலமாக இணைக்கப்பட்டது.
வாரிசு இழப்பு கொள்கை கிடையாது, போர்கள் மூலமாக. இரண்டாம் ஆங்கிலோ சீக்கிய போர் மூலமா பஞ்சாப் இணைக்கப்படுது. அதே மாதிரி இரண்டாம் ஆங்கிலோ பர்மிய போர் மூலமா கீழ் பர்மாவை வந்து இணைக்கிறாங்க. லோவர் பர்மான்னு சொல்லுவாங்க. பர்மாவோட கீழ் இருக்கக்கூடிய பர்ம பகுதிகளை வந்துட்டு பிரிட்டிஷார் தங்களோட இணைத்துக் கொள்கிறார்கள். இந்த மாதிரி எல்லா முக்கியமான விஷயமும் நடந்தது டல்ஹௌசியோட டைம் பீரியட்ல தான். ஸோ டெஃபினட்டா இவரை பத்தி ஒரு கேள்வி இருக்கும், வாரிசு இழப்பு கொள்கை பத்தி ஒரு கேள்வி இருக்கும். Remember that. Dalhousie படிக்கும் பொழுது ரொம்ப இன்டெப்தாவே படிச்சுக்கோங்க, சரிங்களா? So now coming to the question, எந்த ஆண்டில் லாப்ஸ் கோட்பாடு அதிகாரப்பூர்வமாக ஒழிக்கப்பட்டது? Any other guesses? The correct answer is eighteen fifty-nine. Lord கேனிங்கால ஒழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Going to the next question. Dalhousie பிரபுவால் labs கோட்பாட்டின் கீழ் இணைக்கப்பட்ட மாநிலங்களின் கால வரிசை கால வரிசையை கண்டுபிடிக்கவும் அப்படின்ற மாதிரி. ஸோ ஜான்சி, உதய்பூர், சதாரா, சம்பல்பூர். கீழே உங்களுக்கு நாலு டைப் ஆஃப் கீஸ் கொடுத்துருவாங்க. இதுல நீங்க கால வரையறைப்படி வரிசைப்படுத்தணும், சரிங்களா? So Jhansi, Udaipur, Satara, Sambalpur. Any other guesses? Okay, so okay, Kalaivani ma'am, yes, option C. ஓகேங்களா? ஸோ சரியான விடை அது. ஒண்ணுமே கிடையாது, சின்ன விஷயம்தான். முதல்ல இணைக்கப்பட்டது சத்தாரான்றது நமக்கு நல்லாவே தெரியும். தேர்ட் ஒன் தேர்ட் ஒன் எங்க ஃபர்ஸ்டா இருக்குன்னு பாருங்க, ஆப்ஷன் சில மட்டும்தான் இருக்கு, சரிங்களா? ஸோ அப்ப அதுதான் சரியான விடையாக அமைய போகுது. இந்த மாதிரி மேட்ச் ஃபாலோயிங்கோ இல்ல காலவரையப்படியோ கேட்டாங்கன்னா கண்டுபிடிக்கிறது ஈஸின்னு சொல்லலாம். சில விஷயங்கள்ல ஒரே மாதிரி ஆப்ஷன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். பட் மோஸ்ட்லி உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வேரியே தான், ரொம்ப வேரி ஆகும், ஈஸியா கண்டுபிடிக்கலாம். ஸோ சதாரா தான் முதல்ல இணைக்கப்படுது, அதுக்கப்புறம் சம்பல்பூர், அதுக்கப்புறம் உதய்பூர், தென் ஜான்சி.
சரிங்களா? ஸோ ஜான்சி நாக்பூர் கடைசியாக இணைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம முதலையே சொன்னோம். கால வரையறைப்படி வரிசைப்படுத்த சொல்வாங்க, ரிமெம்பர் that. சரிங்களா? So this is a pattern. Satara, Jaipur, Sambalpur, Udaipur அடுத்ததாக இணைக்கப்படுது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி இரண்டுல. அப்புறமா ஜான்சியும் நாக்பூரும். Going to the next question. Lord டல்ஹவுசியின் ஆட்சி காலத்தில் எந்த சமஸ்தானம் முதன் முதலில் லாப்ஸ் கோட்பாட்டின் கீழ் இணைக்கப்பட்டது? ஸோ டல்ஹவுசி கீழே எந்த சமஸ்தானத்தை முதன் முதல்ல வந்து இணைக்கிறாங்க அப்படிங்கிறது கேள்வி. Exactly right Manikandan sir and Venkatesan sir. Option B Satara. சரிங்களா? ஜஸ்ட் நோ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா அந்த டேப்லோ காலம், சத்தாரா தான் முதல்ல இணைக்கப்பட்டது. Now same question, ஆனா கொஞ்சம் ட்விஸ்ட் ட்விஸ்ட் பண்ண கொஸ்டின் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். லார்ட் டல்ஹவுசியின் ஆட்சி காலத்தில் எந்த சமஸ்தானம் லாப்ஸ் கோட்பாட்டின் கீழ் இணைக்கப்படவில்லை? சரிங்களா? சோ எது இணைக்கப்படவில்லை அப்படிங்கிறது கேள்வி. Any guesses? Exactly right, it is ஆவாத்துன்னு சொல்லக்கூடியது ஆப்ஷன் டி. சரிங்களா? ஸோ ஆவாத்தை பொறுத்தளவு அவங்க வாரிசிழப்பு கொள்கை மூலமாக இணைக்கல, தவறான நிர்வாகம் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு காரணத்தினாலதான் இணைக்கிறார்கள். சரிங்களா? விதவை மறுமண சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறில் அறிமு அறிமுகப்படுத்திய கவர்னர் ஜெனரல் யார்? வெல்லஸ்லி பிரபு, டல்ஹவுசி பிரபு, லார்ட் கேனிங், வில்லியம் பென்டிக் பிரபு.
Okay, the right answer is Dalhousie. சரிங்களா? ஸோ விதவை மறுமண சட்டம், சதி ஒழிப்பு சட்டம் தான் உங்களுக்கு வில்லியம் பெண்டிக் பிரபுவோட டைம் பீரியட்ல எல்லாம் வரும். டல்ஹவுசி பிரபு தான் விதவை மறுமண சட்டத்தை வந்து ஏற்படுத்துறாரு. சரிங்களா? இந்தியாவில் எந்த இடங்களுக்கு இடையே முதல் தந்தி தொடர்பு அமைக்கப்பட்டது? சரிங்களா? ஸோ ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுகள்ல முதல் தந்தி தொடர்பு ஏற்படுத்தப்படுது. பம்பாய் மற்றும் பூனே, கல்கத்தா மற்றும் ஆக்ரா, கல்கத்தா மற்றும் டைமண்ட் துறைமுகம், டெல்லி மற்றும் லாகூர். Any other guesses? Okay, coming to the right answer, Calcutta மற்றும் டைமண்ட் துறைமுகம் தான் சரியான விடை. சரிங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன், மிக குறுகிய தூரம் அமைக்கப்பட்டது. ட்ரையலா வந்து எயிட்டீன் பிப்டி ஒன்லயே போட்டுட்டாங்க கல்கத்தா மற்றும் டைமண்ட் துறைமுகம். ரெண்டு சிட்டிஸை இணைக்கக்கூடியது கல்கத்தா மற்றும் ஆக்ரான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஸ்பேஸ்க்கு நடுவுல தான் டெலகிராஃப் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? ஆப்ஷன்ல டைமண்ட் துறைமுகம் இருந்தா கண்டிப்பா அதுதான் சரியான விடையாக இருக்கும். இல்ல இந்த ஒரு ஆப்ஷனே கொடுக்கல, கல்கத்தா ஆக்ரா இருக்கு அப்படின்னா அதுதான் சரியான விடையாக இருக்கும். Remember this. எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும். சரிங்களா? சோ நீங்க நினைக்கிறத உங்களால சாதிக்க முடியும்னு நம்புங்க. அதை நல்ல விதை நல்ல ஒரு எண்ணத்திலேயே நம்மளுடைய செயல்களை தொடங்குவோம். கண்டிப்பாக நமக்கான வெற்றி நமக்கே வந்தடையும். சரிங்களா? So from our professor academy we are offering courses for various subjects. கீழே கொடுக்கப்பட்ட எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் ஆல்சோ இன்க்ளூடிங் ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியை பொறுத்தளவு ஆல்ரெடி மென்ஷன் you, குறிப்பிட்ட அளவு காலகட்டம் தான். ஸோ மிக குறுகிய காலகட்டத்தில் இந்த லிமிட்டெட் ஆஃபர்னு சொல்லக்கூடியதை வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ if you delay, உங்களோட அட்மிஷன் டிலே ஆயிடுச்சு அப்படின்னா, so as usual it will be back to the original fees. Original ஃபீஸ்ன்னு சொல்லக்கூடியது இந்த ஆஃபர் ப்ரைஸ்ல இருக்காது, இதை விட சற்று அதிகமாக இருக்கும். Utilize this opportunity and also achieve your goal this year. கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So do comment and check and share. Any doubts now? If you have any doubts, you can ask now. Any doubts? உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கேட்கலாம். If there is no doubts, Okay, so we will wind up. Thank you all. All the best to everyone. Hope no more doubts. Believe you can and you are halfway there. சரிங்களா? So start your preparation. All the best to everyone to achieve your goals this year.